உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது அக்டோபர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட்டுள்ளதுங்க. நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் நான்காவது வீடாகவும் சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் நடக்கின்ற பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள் என்ன, சஞ்சாரம் செய்யக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன, இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆக கடகராசிக்கு மட்டுமல்லாமல் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆல் வரும், ஆல் கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. பார்க்குற வீடியோ பார்க்குற அனைவரும் நீங்கள் சப் அதாவது லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வத்தையும் தூண்டு விதமாக இருக்கிறத நீங்கள் லைக் பண்ணுறது விதம். அப்போ இந்த கடகராசி என்பவர்களுக்கு கிரகனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது, இந்த அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக நிலைகள் என்ன? இப்போ தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் சுக்கிரனும் கேதும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் சுகஸ்தானத்திலும் செவ்வாயோடு சேர்ந்து புதனோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறார். இப்போ தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் நான்காம் இடத்தில் செவ்வாய் புதனும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் சனி வக்கரம் மற்றும் ராகு இணைந்து உங்கள் எட்டாம் இடத்தில் இருக்கிறதால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் இயக்கும்போது ரொம்ப ரொம்ப கூடுதல் கவனமாக இருங்கள். அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகங்கள் உள்ளன. மாதம் கிரக மாற்றத்தை பொறுத்தவரையில் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அயன சயன போகஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அதிசாரமாக ராசிக்கு மாற இருக்கிறார். பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு மாற இருக்கிறார். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் சுகஸ்தானத்திற்கு நான்காம் இடத்திற்கு மாற இருக்கிறார். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுகஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் மற்றும் புதன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதாங்க கிரகநிலைகள். இந்த கிரகநிலையை அடிப்படையாக கொண்டு பலன்கள் கணிக்கப்பட்டு உங்களுக்கு பெருமிதம் வழங்குகிறது நம்முடைய சேனல்.
இந்த மாதம் முன்னேற்றம் காணப்படும். விருப்பத்திற்கு மாறாக காரியங்கள் நடந்தாலும் முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதுங்க. வீண் ஆசையில் மனதில் தோன்றும் கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது மூலம் நன்மை இருக்க போகுதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் தடை தாமதம் ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோகஸ்தார்களுக்கு சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மை தரும். பெண்களுக்கு எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லதுங்க. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கிவிடுவது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் கடகராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலங்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். இப்போ கலைத்துறையினருக்கு மன துணிவு அதிகரிக்க இருக்குதுங்க. அரசியலில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியிருக்குதுங்க. ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். பேச்சில் நிதானம் தேவை. எதை பேசுவோம் என்று தெரிந்து கொண்டு பேசுங்கள். வாழ்வின் முன்னேற்ற பாதையில் போவதற்கான ஒரு சூழல் அமைய இருக்குதுங்க. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி திருமணத்துக்காக காத்திருந்த காலகட்டம். திருமணத்துக்காக மா வாழ்க்கை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிப்பதும் தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பதும் நன்மை தரமாக இருக்குங்க. நட்சத்திர சார்ந்த பலன்கள். கடகராசியில் நட்சத்திர சார்ந்த பலன்கள். புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். இந்த மாதம் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் குறைய இருக்குதுங்க. திட்டமிட்டு செயல்படுவது நன்மை தரும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அலைச்சலை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கவனமாக பணிகளை மேற்கொள்வது அவசியமாக இருக்குதுங்க. உழைப்பு அதிகம் அதிகமாகும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எடுக்கப் போகிறது. இது இரண்டாவது நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதத்தில் நடக்கின்ற பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவை பார்க்க இருக்கிறோம். அதிசார குரு பெயர்ச்சி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்கள் எண்ணியதை எண்ணியபடி முடிக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை, இரவில் நைட் ஷிஃப்ட் பார்ப்பது, இந்த மாதிரி போல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு பின்னர் மறைய இருக்குதுங்க. இந்த மாதம் குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட இருக்குதுங்க. குழந்தைகள் பற்றிய கவலை அதிகரிக்க இருக்குதுங்க. எந்த ஒரு சிக்கலான பிரச்சனைகளிலும் தெளிவான முடிவுகள் எடுக்க போறீங்க. அடுத்தவருக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவைங்க. கூடவே இருந்து வேலை பார்ப்பாங்க. நீங்கள் உதவி செய்கிற விஷயம் கூட அங்கே பிரச்சனை போய் முடிய இருக்குதுங்க. ரொம்ப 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 கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டம்.
கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். வாழ்க்கை இப்படியே போயிடுமா, அடுத்த ஸ்டெப் ஏதாவது எடுத்து வைக்க முடியுமா, என்னதான் பண்ணதும் சரியில்லை, மாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, வருஷங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, நம்ம என்னதான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம ஆயில் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் குழப்பத்தில் கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. இந்த மாதம் காரியங்களில் தடை தாமதம் உண்டாக இருக்குதுங்க. வீண் அலைச்சல்கள் ஏற்பட இருக்குதுங்க. தொழில போட்டி குறைய இருக்குதுங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எதையும் செய்து முடிக்க போறீங்க. அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது ரொம்ப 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 நல்லதுங்க. அடுத்தது அடுத்தவங்களையும் போய் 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 உங்கள் வாழ்க்கையை விட்டுட்டுறீங்க. ரொம்ப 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 கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. திருமணத்திற்காக காத்து கொண்டு வந்த காலகட்டம் கடகராசி அன்பர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வரக்கூடிய தை மாதத்தில் கெட்டி மேல சத்தம் கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. புத்திரபாக்கியம் காத்து கொண்டு காலகட்டம் புத்திரபாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத மாற்றத்தையும் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் நீங்கள் பார்க்க இருக்கீங்க. அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புத்த அதாவது வெளிநாடு சென்று வேலை பார்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் திட்டமிட்டு வெளிநாடு செய்யக்கூடிய செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அரசு வழியில் உதவி பெற இருக்கீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் சூடுபிடிக்க இருக்குதுங்க. உங்களுடைய இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிறத பார்க்குறோம். இடம் வாங்குவதற்கான அமைப்பு உட்கார்ந்துங்க. ரொம்ப யோசித்து பொறுமையாக இறங்குங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு பரிகாரம் பார்க்க இருக்கிறோம். சரிங்க. கடகராசி என்பதற்கு பரிகாரம் ஆதி பராசக்தி வணங்கி வருவது எல்லா நன்மையும் தர இருக்குதுங்க. மனோதிடம் உண்டாக இருக்குதுங்க. சந்திராஷ்டம தினங்கள் என்பது அக்டோபர் மாதம் நாலு அஞ்சு முப்பத்தி ஒன்றாம் தேதியிலும், அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது அக்டோபர் மாதம் பதிமூணு பதினான்கு தேதியிலும் சந்திராஷ்டமம் இருப்பதால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அக்டோபர் பதிமூணு பதினாலுங்கிறது நீங்கள் ஒரு அதிர்ஷ்ட தினமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து அந்த விஷயம் அந்த நாளில் நீங்கள் ஏதாவது நன்மை செய்கிறது, நல்லது செய்கிறது, அதாவது ஒரு சுப நிகழ்ச்சியாக செய்கிறதுலாம் அதை பயன்படுத்திக்கலாம் நீங்கள். நேயர்களே, இது வரைக்கும் கடகராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வெளியிடம் பண்ணுறீங்க. அடுத்தடுத்து நல்லது ஒரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்கள் உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.